அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை உங்கள் கைகளால் வசியம் செய்யும் முறை. அதாவது எப்படி பண்ணுறதுன்னு தெளிவாக சொல்லிடுறேன். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு வசிய முறைங்க இது. நிறைய பேருக்கு நாங்கள் சொன்னோம், பண்ணாங்க, நல்லா இருக்காங்க, சக்ஸஸ் ஆகிருக்கு. உங்களுக்கும் ஆகும் நிச்சயமாக. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். இதற்கு டைமிங்லாம் கிடையாது. குறிப்பிட்ட நாளில் தான் க பண்ணணும்னு கிடையாது. குறிப்பிட்ட இடத்துல உட்காந்ததுன்னா பண்ணணும்னு கிடையாது. பிரிந்து போன நபர் யாராக இருந்தாலும் உங்கள் கிட்ட திரும்ப வந்துடுவாங்க, கேரண்டியாக சொல்லுவோம். வீட்டுக்குள்ளேயே பிரிஞ்சு பேசாமல் இருந்து ஒருத்தருக்குள்ள ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். சைலண்ட்டாக பண்ணி முடிச்சிடலாம். ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். எங்கேயுமே போக வேண்டியதில்லை, பைசா செலவு பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆண்களாக இருந்தால் வலது கையை பயன்படுத்துங்க, பெண்களாக இருந்தால் இடது கையை பயன்படுத்துங்க. இப்போ இந்த முறைக்கு நீங்கள் எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா டைமிங் கிடையாது, இப்போ கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள் ஆண்களாக இருந்தால் வலது உள்ளங்கையில் நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை மூணு வாட்டி சொல்லுங்கள். ஒரிஜினல் பேர், ரியல் நேம், அதை மூணு வாட்டி சொல்லி வலது உள்ளங்கையில் ஊதி விடணும். ஒரே ஒரு வாட்டி ஊதி விட்டு வலது கழுத்து புறம் காதுக்கு கீழே, கழுத்து கீழே இந்த ஃபோட்டோவில் பார்த்தா தெரியும். இவங்க வந்து லேடிஸ், அதனால இடது கை யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வலது கைங்களால் வலது கை காது கீழே வச்சு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த இறைவணக்க மந்திரம் சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லி நாங்கள் கொ இந்த பதிவில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணணும். பெண்களாக இருந்தால் இடது கையை பயன்படுத்தணும். இடது கையில் அவங்க விரும்புகிற நபருடைய பேரை மூணு வாட்டி சொல்லி இடது பக்கம் காது கீழே கழுத்து கழுத்து பகுதியில் இடது கையை வச்சுக்கிட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை நாற்பத்தொரு முறை சொல்லணும். யா அல்லாஹு யா காதிசோ, யா அல்லாஹு யா காதிசோ, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மந்திரம். இந்த மாதிரி நாற்பத்தொரு முறை சொல்லி மறுபடியும் சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லி கழுத்து பகுதியில் அந்த கையை எடுத்து மறுபடியும் நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை மூணு வாட்டி சொல்லி சொல்லி ஒரு வாட்டி அந்த கையை ஊதி விட்டு அந்த கையில் ஊதி விட்டு உங்கள் முகத்தில் தடவிக்கோங்க. இம்மிடியட் பலன், இம்மிடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களாக இருந்தால் இடது கையை பயன்படுத்துங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.